உன்னதமான தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. செய்தேனே ஆனால் நீங்கள் என்னை விசுவாசியாமற் இருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார். இதன் நிமித்தம் அவர்கள் மறுபடியும் அவரை பிடிக்க தேடினார்கள். அவரோ அவர்கள் கைக்கு தப்பி யோர்தானுக்கு அக்கறையிலே முன்னே யோவான் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருந்த இடத்துக்கு திரும்பி போய் அங்கே தங்கினார். அநேகர் அவரிடத்தில் வந்து, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யாயிருக்கிறது என்றார்கள். அவ்விடத்திலே அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஸோ இந்த நாளிலும் இயேசு நம்மோடு கூட பேசின வார்த்தைகளின் ஆழத்தை ஆழத்தை ஆவியானவர் நமக்கு விளங்கி கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்வாராக. பாருங்க, இயேசு கிறிஸ்து தன்னை கல்லெறிந்து கொள்ள வந்த அந்த கூட்டத்தின் இடத்துல சவால் விடுகிறார். என்ன சவால் விடுகிறார்? நீங்கள் என்ன விசுவாசியாமற் போனாலும் என்னால் செய்யப்படுகிற கிரியைகளை நீங்க பாருங்க, என் கிரியைகளை பார்த்து எனக்கு என்னை விசுவாசிங்க. இப் நான் செய்கிற இந்த நல்ல கிரியைகளை, அற்புதங்களை சாதாரண ஒரு மனுஷன் தேவன் கூட இல்லாவிட்டா, பிதாவின் வல்லமை வல்லமை செயல்படாவிட்டால் ஒரு நாளும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய செய்கைகளை அவர் இங்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிதா என்னிலும் நான் பிதாவிலும் நாங்கள் இருக்கிறோம் என்ப என்பதை ஆணித்தரமாக அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யலைன்னா நீங்க என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. ஆனா நான் பாருங்க, என் பிதாவின் கிரியை நான் செய்கிறேன், என் நான் அவர்ல இருக்கிறேன், அவர் என்னில இருக்கிறார், அப்படி நாங்கள் ஒன்றா இருக்கிறோம். ஆனால் நீங்க இது இது இந்த கிரியைகளை பார்த்து கூட நீங்க நீங்க விசுவாசிக்கவில்லையா? என் தகப்பனுடைய என் பிதாவினுடைய பிரசன்னம் என்னோடு கூட இருக்கிறத பார்த்து நீங்க விசுவாசிக்கலையா? இன்னும் கூட நீங்க விசுவாசிக்கவில்லையே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவங்க சொல்லுகிறோம். பாருங்க, வார்த்தைகள் முக்கியமல்ல, செய்கைகளே, நற்கிரியைகளே. அப்போ நாம எப்படி நம்ம சாட்சியாய் நாம நிற்க முடியும்? கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை எப்படி நம்ம சாட்சியாய் வெளிப்படுத்த முடியும்? நம்முடைய கிரியைகள், நம்முடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்முடைய பேச்சு எப்படிப்பட்டதா இருக்கிறது, நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கையின் சாட்சியானது வெளிப்படும். நம்ம தேவனுடைய பிள்ளையா அல்லது நாம நம்ம வேற ஆவினால நடத்தப்படுறோமா என்பது வெளிப்படும். பாருங்க, அப்ப இயேசு கிறிஸ்து இங்கு வலியுறுத்துகிற காரியம் என்ன? பிதாவின் பிரசன்னமும், பிதா தனக்கு பிரசன்னம் இருப்பதனால அதனால் அவர் செய்யக்கூடிய அற்புதங்கள் நற்கிரியைகளை குறித்து அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த அந்த கூட்டத்தை அவர் என்ன செய்கிறார்? அவர் அழைக்கிறார். அங்க அந்த இன்விடேஷன் கொடுக்கிறார். நீங்களும் வந்து இந்த பிதாவின் பிரசன்னத்தை நீங்கள் அனுபவிங்கள் என் மூலமாக என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த அப்போ இந்த கூட்டத்தினர் பாருங்க, சிலர் என்ன பண்றாங்க, அவரை விசுவாசிக்கிறாங்க. சிலர் அவரை வந்து அவளை அவரை கைது செய்து போறதுக்கு அவங்க காத்திருக்கிறாங்க. இப்படியா இரண்டு கூட்டம் பிரிகிறது. ஆனால் இயேசு அங்கு அவரை கல்லெறிந்து கொல்ல நினைத்தவர்களிடத்திலிருந்து தப்பித்து யோவான் தனக்கு ஞானஸ்தானம் கொடுத்த இடத்துக்கு வருகிறார். வந்தபோது அங்கேயும் ஜனங்கள் அவரை சூழ்ந்து கொண்டு சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் உண்மை, அதெல்லாமே நிறைவேறுகிறது. யோவான் ஒரு அற்புதமும் செய்யல, ஆனாலும் யோவான் தீர்க்கதரிசி கிறிஸ்துவை பற்றி சொன்னதெல்லாம் மெய்யாய் இருக்கிறதே என்று சொல்லி அவரிடத்துல ஒரு கூட்டம் விசுவாசம் வைத்தார்கள். ஒரு கூட்டம் அவரை எதிர்த்தாங்க, ஒரு கூட்டம் விசுவாசம் வைத்தாங்க. இப்போ தேவனுடைய பிள்ளைகள், இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? உண்மையான தீர்க்கதரிசி ஒரு அற்புதம் செய்யவில்லை என்றாலும் அவர் ஒரு உண்மையான தீர்க்கதரிசியாக இருக்க முடியும் என்பதை நாம் இங்கே கற்றுக்கொள்ளுகிறோம். பிதாவில் குமாரன் மகிமைப்படும்படியாக அநேக அற்புதங்களை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது அவர் செய்தார். பிரியமானவர்களே, அப்போ நாமும் நற்கிரியை செய்கிறவர்களாக நம்முடைய காரியம், நம்ம செய்கிற காரியங்களினால நாம ஆண்டவரை நம்ம மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம காணப்பட வேண்டும். பாருங்க, கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக அவர் தேவகுமாரனாய் இருந்தாலும் மனுஷனாக அவர் இந்த உலகத்துல வாழ்ந்தார். நம்மை போல எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் எப்படி சோதிக்கப்பட்ட போது எப்படி அவர் ஜெயித்தார்? ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு ஜெயித்தார். தேவன் தனக்கு தந்த வல்லமையை குறித்து ஞானத்தை கொண்டு அவர் தன்னை சுற்றி உள்ள தன்னை எதிர்த்தவர்களை ஜெயித்தார். நாமும் நமக்கு வருகிற எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாவற்றில் மத்தியிலும் பிதாவுடைய பிரசன்னத்துல நம்ம வாழ்வோமே ஆனால், கர்த்தருடைய வல்லமையில அவர் சத்துவத்திலும் நம்ம பலப்படும் போது நாமும் எதிர்க்கத்தக்க வல்லமையை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை அவர் வழி நடத்துவார். இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் வாழுகிறவர்களாய் இருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தரும்படி அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, பிதாவின் கிரியைகளை நீ செய்ததின் நிமித்தம் ஆண்டவரே நீ சாட்சியாக நின்றீர், அதிகாரத்தோடு கூட பேசினீர், தேவ வல்லமையோடு கூட செயல்பட்டீர். நாங்களும் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக தொடர்ந்து ஆண்டவரே விசுவாசத்துல பலப்பட்டு எங்கள் கிரியைகளினால உம்மை வெளிப்படுத்த கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் பிதாவிலும் ஆண்டவரே பிதா உம்மிலும் நிலைத்திருந்தது போல நாங்களும் உம்மில நிலைத்திருந்து மிகுந்த கனிகளை கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நற்கிரியைகளை செய்கிறவர்களா எங்களை மாற்றும் ஆண்டவரே. உண்மையான ஒரு தீர்க்கதரிசியாய் உண்மையாய் உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாங்கள் ஜீவிக்க கர்த்தரா எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய் உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.